அதிபர் தேர்தலில் இருந்து விலகியது குறித்து பேசியுள்ள joe biden, தீவிரவாதிகளுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுப்பேன் என பேசியிருக்கிறார். இந்த ஆண்டு நடைபெறவுள்ள america அதிபர் தேர்தலில் இருந்து விலகுவதாக தற்போதைய america அதிபர் joe biden கடந்த 21ஆம் தேதி அறிவித்திருந்தார். இது தொடர்பாக சமூக ஊடகங்களில் அவர் வெளியிட்ட ஒரு அறிக்கையில், ஜனநாயக கட்சி மற்றும் நாட்டின் நலன்களை மனதில் வைத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறினார். அத்துடன் கமலா ஹாரிஸை அதிபர் தேர்தலில் நிறுத்துவதாக joe biden கூறினார். இந்த நிலையில் அதிபர் தேர்தலில் இருந்து விலகியது குறித்து joe biden பேசியிருக்கிறார். america வை ஒன்றிணைக்க புதிய தலைமுறைக்கு இடம் கொடுப்பதே சிறந்த வழி என எண்ணி இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த 6 மாதங்கள் ஒரு அதிபராக எனது பணியை செய்வதில் கவனம் செலுத்துவேன். வெறுப்பு தீவிரவாதிகளுக்கு எதிராக குரல் கொடுப்பேன். எந்த வன்முறைக்கும் america வில் இடமில்லை. america வலுவாகவும் பாதுகாப்பாகவும் சுதந்திர உலகின் தலைவராகவும் உள்ளது. kamalaharris மிகவும் திறமையானவர். அவருக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். துணை அதிபராக தேசத்தை வழிநடத்துவதில் சிறந்த பங்களிப்பை வழங்கியவர். இன்னும் சில மாதங்களில் america வின் எதிர்காலத்தை மக்கள் தேர்ந்தெடுக்க உள்ளனர். எனது விருப்பத்தை தெரிவித்தேன். இப்போது தேர்வு america மக்களுடையது என அவர் பேசியிருக்கிறார்.